சரி வாங்க வாங்க, வரட்டு வரட்டு வர வர எடுத்துக்கோ.
அப்படியே முன்ன வாங்க.
என்ன வாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
ஆ ரைட் ஆச்சு. சரி
மேடம்.
அதனாலதான் ஆய்வு.
அண்ணே கண்ணண்ணே, இந்த ஏடி மேடம் வர சொல்லுங்க.
நீங்க சொல்லியே உங்க பீரியட்ல செய்ய முடியாது.
மீன் வளர்ப்பு உங்களோட மீன் இறங்கு தளத்தை மீன்பிடி துறைமுகமாக உயர்த்துறதுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ஒரு
எங்களுடைய வேலை கொஞ்சம் ஒரு மூணு நாள் வேலை
நீங்க சொல்லி பண்ணோமா நாங்களா போட்டோமா?
அது நீங்க பண்ணலாம்.
இனிஷியலா தூண்டில் வளைவு, அப்புறம் ஆ தூண்டில் வளைவு தான்.
தூண்டில் வளைவு கோயில்கள் எல்லாம் கட்டடம்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு.
இப்போ நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல நம்ம முன்னாடி ஒரு இருபத்தி முப்பது வருஷத்துக்குள்ள இந்த தொழிலை நம்ம கொண்டு வந்தது.
சின்ன சின்ன போட்டு ஒரு ஆறு போட்டு அஞ்சு போட்டு பாலங்களும் எல்லாம் கிடக்கு. கல்லு ஆயிரத்தி ஐநூறு போட்டு கிடக்கு. சண்டை வரல, ஒன்றும் வரல.
அது அவங்கதான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இப்ப ஏற்கனவே வந்து நீங்க கேட்காமலே ஆய்வு பண்ணியிருக்கோம். எதுக்கு ஆய்வு பண்ணியிருக்கோம்னா ஆர்வம் ஆக்கணும், தூண்டில் வளைவும் போடணுங்கிறதுக்காக தான் அது ஆய்வு நடந்திருக்கும். எதுனாலும் அவசரப்பட்டு எதுவும் செய்ய முடியாது. என்ன அதனால ஆய்வு நேற்று தான் முடிஞ்சிட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்து ஐஐடிலாம் வந்து பார்ப்பாங்க. பார்த்து எல்லாம் முடித்த பிறகு எஸ்டிமேட்லாம் போட்டு அதுக்கப்புறம் சிஎம் நாலேஜ் கொண்டு போய் உங்களுக்கு உடனடியாக செய்யறதுக்காக தான் நாங்கள், நீங்கள் கேட்கல, நான் தான் அதை ஏற்பாடு பண்ணேன். என்ன
ஏன் அவசரம்லாம் பரல, அடிக்கடி மனு கொடுத்தேன்னு தான் சொல்றாங்க. எங்களுக்கு டீட்டெயில் தெரியலையே. நான் நாலு வருஷமா மனு கொடுத்தேன்னு தான் சொல்றாங்க.
ஆ ஆ.
இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்ல எங்க ஊருக்கு என்ன செய்ய போறீங்க?
இல்லை, நான் இது பாருங்க, பட்ஜெட்டில் சும்மா ஏனா தானெல்லாம் அறிவிக்க முடியாது. எல்லாம் எஸ்டிமேட்டு போட்டு எல்லாம் ஃபைனான்ஸுக்கு போயிட்டு அங்கேருந்து சிஎம்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் தான் அறிவிப்பு அறிவிப்பு வரும். என்ன இது நினச்ச உடனே நம்ம தூண்டில் வலை போடுறது ஹார்பர் பண்ணுறதுலாம் இது இல்லை. உங்களுக்கு ஆய்வு ப- ஏற்கனவே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணி ஆய்வு பண்ணி எல்லாம் இது பண்ணியிருக்கோம்னுட்டு. இது நீங்கள் கூப்பிட்டுருந்தா நான் உங்கள் ஊருக்கு வந்திருப்பேனே.
நாங்க
அதைத்தான் அதைத்தான் நாங்க இவ்வளவு நாள் கேட்டுக்கிட்டே இருந்தோம். உங்களை வர சொல்லி உங்கள்ட்ட பேச சொல்லி தான் நாங்க கேட்டுக்கிட்டே இருந்தோம்.
ஆ, யார் எடுக்கல?
அதுக்கு எந்த முடிவுமே எடுக்கல. மக்கள்
ஆய்வு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆய்வு நடந்துச்சுலே. ஆய்வு அடிக்கடி நடக்க தானே செய்யுது. ஆ
அதனால இப்ப ஆய்வு பண்ணியிருக்காங்க.
வாப்பா சத்தம் பேசு.
என்ன உண்டோ வெகு சீக்கிரம் கொண்டு வர்றதுக்குரிய வழியை நாங்க பாக்குறோம்.
பாருங்க ஐயா.
ஐயா, இந்த எலெக்ஷன்ல தான் கடைசி பட்ஜெட். இதுல நமக்கு வரட்டா எப்படி வரும்?
ஆ?
இப்ப இந்த இந்த நம்ம ஆட்சியில இதான் கடைசி பட்ஜெட்.
இந்த எலெக்ஷன்ல இதான்
இது வரட்டா எப்படி வரும்?
இல்ல, அது இல்ல, பட்ஜெட்ல அறிவிக்கணுங்கிறது இல்ல. பட்ஜெட்ல அறிவிச்சா தான் வருங்கிறது இல்ல. இதெல்லாம் எஸ்டிமேட் போட்டு போய் சிஎம்டி இது முக்கியமானதுன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை கொண்டு வருவாங்க.
பத்து வருஷம் மனு கொடுக்கும். இப்போ இந்த ஆய்வுக்கே வந்திருக்கு. இன்னும் தூண்டி வலை வரணும் எத்தனை வருஷம் ஆகும் எங்களுக்கு தெரியல.
பத்து வருஷம்
அதுலதான் மொத்தமா இன்னைக்கு ஒதுங்கி போய் வந்திருக்கோம்.
என்னத்தையா சொல்லிட்டு இருக்காங்க, பொறுமையா சொல்லுங்க.
ப- பத்து வருஷமா நீங்க கட்டிடல ஏன்ட்ட இல்ல, ஆய்வு அனுப்புனது நாங்க தானே.
நாங்க கேட்டுதான் ஐயா இருக்கோம். நம்ம ஆட்சி வந்து வந்து ஏகப்பட்ட மனு கொடுத்துருக்கோம்.
இல்ல, மனு கொடுத்துருக்கே, ஆய்வுக்கு அனுப்புனதே நம்ம தானே. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணி ஆய்வு எதுக்காக பண்ணோம்? ஆய்வு அஹ், சும்மா நேரப்போக்காக பண்றாங்க. ஆய்வு பண்ணாம எதுவும் பண்ண முடியாது. ஆய்வு பண்ணணும். அதனால ஆய்வு ப- பண்ணியிருக்கு. அதை இன்னும் தூண்டில் வலை போடுற விஷயமா, இந்த ஹார்பரை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுற விஷயமா எல்லாம் ஆய்வு பண்ணி கரெக்டாக எஸ்டிமேட் போட்டு ஃபைனான்ஸுக்கு போய் அஹ், முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் தான் அங்கே கொண்டு வர முடியும் என்னன்ட்டு.
ஏற்கனவே எண்பத்தி நாலு கோடி ரூபா நிதி ஒதுக்கி அதையும் எங்க செயல்படுத்தல.
அது யாரு எண்பத்தி நாலு ஒதுக்குனாங்கன்னு என்ன தெரியாது எனக்கு.
இப்படி ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஆய்வு பண்ற ஆய்வு ரொம்ப காலம் தள்ளிட்டே போகுது.
இல்ல இப்ப
எங்களுக்கு என்னதான் முடியுங்கிற கேட்கறது அன்னைக்கு வந்திருக்கோம்.
இப்பவும் நம்ம ஆட்சியில நாலு வருஷம் நமக்கு முடிஞ்சிட்டு நாலு வருஷமும் நம்ம உங்களை உங்களை எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணல.
நாலு வருஷம் போயிடுச்சு, இது போயிட்டே தான் இருக்கியா?
ஆமா, மீன்வளத்துறை அமைச்சர்
ஆ, நீங்களா செய்வீங்க செய்வீங்கன்னு
நீங்க இருக்கும்போது நாங்க எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணல. உண்மையே சொல்றோம், உங்களுக்காக மட்டும்தான் இதுவரை நாங்க எந்த
நீங்க பண்ணீங்கன்னா நாங்க
எதுவுமே
டிஸ்டர்பன்ஸும் பண்ணல.
இருக்கோம். ஆனா எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே.
பண்ணல. ஆமா, நீங்க எங்கிறாங்களா?
இல்ல
அங்க உள்ள அங்க உள்ள மா
அது நூறு சதவீதம் உண்மையா, உங்களுக்காக மட்டும்தான் நாங்க இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணல.
இல்ல இல்ல நான் உங்க அஹ், உங்ககிட்ட கேட்டா ஆய்வுக்கு அனுப்பணும்.
அதைத்தான் சொல்றேன், நீங்க செய்வீங்கன்னு சொல்லிருக்கோம்.
நீங்க செய்வீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க அமைதியா இருக்கோம்.
நாலு வருஷம் முடிஞ்சிட்டு எங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் உங்களுக்கு கீழே இருக்கு. அதனால எப்படியா எங்களுக்கு செஞ்சு தாங்க, உங்களை தாழ்மையா கேட்டுக்கிறோம்.
அது என்ன மு- அஹ், க- கடுமையா முய-
இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அடிக்கல் எப்படியா நீங்க நாட்டிருங்க.
தூத்துக்குடியிலே அதிக விசைப்படகு தூத்துக்குடியிலே அதிக விசைப்படகுள்ள ஒரு ஏரியானா தருவைக்குளம் தான்.
நம்ப இவங்க செய்வாங்க அப்படின்னு நம்ப செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
தூத்துக்குடி மாவட்டத்திலே அதிக விசைப்படகுள்ள ஒரு ஏரியானா தருவைக்குளம் தான். ஆனா இங்க மட்டும் எந்த வசதியுமே கிடையாது. ஒரு அடிப்படை வசதி கூட கிடையாது.
ஏங்க, நான் நாங்க வந்த பிறகு அஹ், கொஞ்சம் வார்ப்பை கொஞ்சம்
நம்ம கடற்கரையில நீட்டிருக்கோம்.
ஆ?
ஆ, தூரத்தை
ஐயா, சின்ன சின்ன கிராமங்களுக்குலாம் கோடி கணக்கிட்டு ஒரு சின்ன இதை சொல்லாதீங்க. எங்களுக்கு ஏதாவது பெருசா ஒதுக்குங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கே முன்னேறம் நம்ம ஊர் தான். ஆனா எங்க ஊருக்கு மட்டும் எதுவுமே நடக்கல.
எல்லாம் எதுனாலும் ஆய்வு பண்ணாம நடக்க நடக்காது. ஆய்வு பண்ணணும்.
ஆமா சரிதான். நம்ம ஒட்டு மொத்தமா முதலமைச்சருக்கே இந்த மனு ஒண்ணுதான் கொடுத்துருக்கோம். தரவுகுளத்துல இது வேணும், அது வேணும், எதுவுமே கேட்கல. இப்ப ஐ- ஐயா வந்து கண்டிப்பா நமக்கு இந்த பட்ஜெட்ல செஞ்சு தருவாங்க, நம்பிக்கையோடு இருப்போம்.
இந்த பட்ஜெட்ல பட்ஜெட்ல ஆய்வு போற அதெல்லாம் இல்ல. உங்களுக்கு இதை செய்து தர்றதுக்குரிய என்ன வழி உண்டு அதெல்லாம் நான் பார்த்து சிஎம் சொல்லி பண்றேன்.
எங்களுக்கு பட்ஜெட்ல அறிவிங்க ஐயா.
அம்மா கனிமொழி அம்மானாலும் சரி, முதலமைச்சர்னாலும் சரி, தரவை குளத்துல கொடுத்த ஒரே மனு இந்த இந்த
இது எத்தனாம் தேதிக்குள்ள எங்களுக்கு முடியும், எத்தனை மாசத்துக்குள்ள முடியும் அப்படின்னு ஏதோ ஒரு உ- உங்க வாயாலே சொல்லிருங்க. அப்பதான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். உங்க வாயால சொன்ன கட்டாயம் நம்பிக்கை கட்டாயம் இருக்கும். ஆ
நீங்க சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு நாங்க போவோம்.
ஆ, அடுத்த கட்டத்துக்கு தான் போவோம். நீங்க ஒரு ஒரு வார்த்தை சொல்லட்டா?
நடைபயணமா வந்திருக்கும் போது முதலமைச்சர் வரைக்கும்
ஐயா, எங்களுக்கு இதை நீங்க நம்பிக்கை வார்த்தை விட்டு அடுத்த கட்டத்தை நாங்க போக வேண்டியிருக்கும்.
இல்ல, எங்க எம்எல்ஏவும் சட்டமன்றத்துக்குள்ள ரெண்டு வருஷம்
எந்த கட்டத்துக்கு போனாலும் கவர்மெண்ட் தானே செய்யணும்.
எங்க எதுவுமே செய்யல. இந்த பட்ஜெட்ல எங்களுக்கு எந்த இதுவுமே இல்ல. இந்த பட்ஜெட்ல எங்களுக்கு எதுவும் இல்லைங்க போது இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கோம்.
அஞ்சு வருஷம் முடிய போது இந்த பட்ஜெட்டுக்குள்ள எங்க எங்க தரவு குளத்துக்கு இந்த இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு பட்ஜெட் வந்து உரமா அந்த கல் தூண்டி வளைவு தான் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
சின்ன நிதினாலும் மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்காங்க. நான் போராடி தான்
ஐயா, தூத்துக்குடியில எத்தனை பேருக்கு கல்லு போட்டீங்க? எங்க ஊருக்கு மட்டும் போடல. அது ஏன் விசை
உங்களை தான் நாங்க போட்டோம்.
ரெண்டு வருஷம் மட்டும் நீங்க வந்தீங்க. முன்னூத்தி வாக்குறுதியோட நாங்க இதுவரைக்கும்
அதுக்காக தான் ஆய்வு பண்றோம்.
ரெண்டு வருஷம் கழிச்சு இப்பதான் ஆய்வே நடக்கு. மீதி நம்ம ஆட்சியே மாறிடக்கூடாது.
நம்ம அடுத்த ஆட்சி
உடனே இது பண்ண முடியாது.
அந்த ஊர்ல இந்த தொழிலை ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. இந்த தொழில் ஒன்று ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு வருஷமா நாங்க தூண்டில் வலையை தான் கேட்டோம். நாங்க இன்னைக்கு நேரத்து கேட்கல. தூண்டில் வலைக்கு இருபத்தி ஏழு வருஷமா கேட்டோம். இந்த தொழிலை ஆரம்பிச்சு இதுவரைக்கும் இந்த முறை முறை தொழில் வச்சவங்க நாங்க தான். இவ்வளவு பெரிய இதுல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய போராட்டம் தான் பண்ண வேண்டியது.
உடனே நிறைய வே- வே- வீட்டுக்கு வந்தீங்க என்னன்னு. இதுக்கு முன்னால எண்பத்தாறு கோடி ஒரு- செய்யல, அதுக்கு என்ன பண்ணேன் என்னன்னு, அதுக்கு என்ன பண்ணேன்?
எதுவுமே நடக்கலைங்க போது இன்னைக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் எதுவுமே நடக்கல.
இன்ன வரைக்கும் ஒரு கரெக்டான
உங்க ஆட்சி முடிவு எங்களுக்கு அடிக்கல் நாட்டுற மாதிரி அது எல்லாம் பட்ஜெட்டா செய்வீங்களா? அதே ஒரு நம்பிக்கை கொடுங்க.
நம்பிக்கையான வார்த்தை சொல்லுங்க.
அது இல்ல, எதுனாலும் ஆய்வு பண்ணி எல்லாருக்கும் முடிஞ்ச பிறகுதான்.
இப்போ நாகப்பட்டினத்துல ஏழாயிரம் கோடி அறிவிச்சிருக்காங்க ஆர்வருக்காக வேண்டி. இப்போ முதலமைச்சர் இப்போ அங்கே இதில் வச்சு ஏழாயிரம் கோடி ஆர்வர் அமைக்கிறதுக்காக அறிவிச்சிருக்காங்க. நாகப்பட்டினத்துல அறிவிச்சாங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க ஏழாயிரம் கோடி மொத்தத்துக்கு.
சரிங்களா சார்? ஒரே ஒரு நம்ம இப்போ என்ன குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு பேராச்சும் ஒரு முதலமைச்சர் பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இது வாழ்வாதார பிரச்சனை. அதான் இப்போ இது வந்து தானாக வந்த மக்கள் ஆக்சுவலாக யாருமே நீங்க வாங்கன்னு சொல்லல, அவங்களே வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு அடிப்படை தேவைங்கிறனால இவ்வளவு பேசுறாங்க. ஸோ தயவு கூர்ந்து ஒரு நாலு அஞ்சு பேராச்சும் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. அந்த ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
சரி, அதை என்னன்னு கேட்போம், எம்பி கிட்ட பேசி என்னன்னு.
ஏன்னா நேற்று அவங்க வந்து ரோட்ல உட்கார மாதிரி சொன்னாங்க. சரி, இதுதான் அமைச்சர் பார்ப்போம். இல்ல உண்மையிலே இல்ல மக்களே
தங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் பரவாயில்ல போட்டு எங்களுக்கு ஆகுதுயா. ஒரு தங்கல் போட்டு கரையை வந்து கெட்டுட்டாங்க. மெயின் இறக்கி ஐசி டீசல் போடுறதுக்கு முன்னாடி பதினையாயிரம் ரூபாய் செலவாகுது. போட்டு உடஞ்சு தங்களுக்கு எவ்வளவு செலவு நாங்க பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க.
பிச்சு கிச்சு போட்டு சேதாரம் மட்டும் ஒரு நாளைக்கு
போட்ட நைட்டு பால்ல கட்டிட்டு போக முடிய மாட்டேங்குது. அவ்வளவு உடையுது.
நிம்மதியா வீட்டுல போய் படுத்து உறங்க முடியல.
உடனடியாக நாங்கள் சந்திக்கிறோம்.
முதலமைச்சரை பார்க்கறதுக்கு என்ன என்ன உண்டோ அதை ஏற்பாடு பண்றோம்.
நாங்க எத்தனை நேரம் நச்சாரி பார்க்க முடியும்?
இல்ல, இதுதான் போராட்டம் வழி
நாங்க வைக்கல உங்களை, இந்த நாடு பூரா சேர்ந்து வச்சிருக்காங்க. எங்களுக்கும் எங்க
போட்டு நொறுங்கி போகுது. சருக்காரு என்னைக்கா யாரும் வந்து பார்த்துருக்காங்களா? எத்தனை வல்ல உடையுது. நீங்க வரும்போதே உடஞ்ச இடத்துல போட்டு அப்புறம் அதுக்கே கல் போட மாட்டீங்க. அவர் முன்னாடியே உடஞ்ச இடம்.
தருவிக்குளம் கிராமத்திலிருந்து நமது மீன்வளத்துறை அமைச்சர் அண்ணாச்சி அனிதாவை பார்க்க வந்திருக்கிறோம்.
நாங்கள் வந்த நோக்கம் குறிக்கோள் என்னன்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு மீன்பிடி அந்த தூண்டில் வளைவு ஏற்படுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். ஏன்னா எங்கள் தருவைக்குளம் கிராமம் வந்து முழுக்க முழுக்க கடலை மையப்படுத்திய ஒரு தொழில். ஏன்னா எல்லாருமே அந்த கடல் தொழில் செய்கின்ற ஒரு பாமர மக்கள். இப்போ என்னன்னா, அப்புறம் ஒவ்வொரு முறையுமே ஒரு போட் கட கரைக்கு வந்துட்டு திரும்ப கடலுக்கு போக முன்னாடி குறைந்தபட்சம் ஒரு பதினாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம், அதுக்கு மேலேயும் செலவு வரலாம். அந்த போட்டில் ஏகப்பட்ட சேதனம் ஏற்பட்டு ஒவ்வொரு முறையும் அநியாயமாக தேவையில்லாமல் ஒரு பதினாயிரம் ரூபாய் செலவழிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால வந்து அமைச்சரை பார்த்து எங்களுக்கு ஒரு தூண்டில் வலை வேணும் அப்படிங்கிறதுக்காக பேச வந்தோம். இப்போ இருக்கிற எல்லா மக்களுமே யாரையும் கட்டாயப்படுத்தி வாங்க அப்படின்னு யாரும் சொல்லல. எல்லாருமே தன்னெழுச்சியா அவங்கள, ஏன்னா அது வந்து ஒரு அடிப்படை தேவை. எங்க தருவைக்குளம் கிராமம் வளரணும், மக்கள் வசிக்கணும்னா கண்டிப்பா இது ஒரு அடிப்படை தேவை. இந்த ஒரு தூண்டில் வலை வந்து அது இல்லாம நிச்சயமா அடுத்த தருவு கிராமத்தை வந்து யோசித்தே பார்க்க முடியாது. ஏன்னா மக்கள் முழுக்க முழுக்க அந்த ஒரு தொழிலை மையப்படுத்தி தான் வாழ்ந்துருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே பல முறை வந்து சங்க மீனவ சங்கங்கள், ஊர் கடலைக்காரங்க மற்றும் ஒரு சில வந்து தனிப்படையிலும் பார்த்தோம். இது வந்து முழுக்க ஊர் கடலைக்காரர்கள், மீனவ சங்கங்கள், பெண்கள் பணிக்குழு, பெண்கள் அமைப்பு எல்லாருமே சேர்ந்து பார்க்க வந்துடும். அப்போ வந்து கண்டிப்பா இந்த ஒரு வருகின்ற நோக்கம் ஒரு வீரியம் அரசுக்கு தெரியும் நினைக்கிறேன் கண்டிப்பா. ஏன்னா வந்து அவ்வளவு எழுச்சியா இருக்கிறாங்க. இப்பவுமே வந்து எதுவும் போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன சிந்தனை ஓடிட்டு இருக்கு. ஆனா நாங்க இன்னைக்கு வந்து அமைச்சர் நல்லா பண்ணுவாங்க, நிச்சயமா செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையா வந்தோம். இன்னைக்கு அமைச்சர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க இப்ப வந்து பார்த்துட்டு முதலமைச்சரை பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது, ஒரு நாலஞ்சு பேராச்சும் நீங்க சந்திக்க வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். சார் இப்போ ஒரு கண்டிப்பா நாங்க இந்த ஒரு வாரத்துல ஒரு நல்ல செய்தி கொடுக்குறோம், கண்டிப்பா அமைச்சரை முதலமைச்சரை பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நாங்க அதுக்கு அடுத்து மக்கள்கிட்ட பேசிட்டு ஊரெல்லாம் சேர்ந்து பேசி அடுத்த கட்ட முடிவு கண்டிப்பா தெரிவிப்பாங்க.
போராட்டம் நடத்துறதா தான் இருந்துச்சு. ஆனா அமைச்சர் அமைச்சர் நம்ம ஊர் மேல அமைச்சர் வந்து போராட்டம் நடத்துறதா தான் இருந்தோம். ஆனா அமைச்சர் தருவு குளத்துக்கு மேல கொஞ்சம் அக்கறை உள்ள நபரா இருக்கிறதுனால அவரை மீண்டும் ஒரு முறை பார்த்துருக்கோம். கண்டிப்பா செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனவே இப்போதைக்கு போராட்ட அறிவிப்பு இல்லை. நன்றி.